நாற்பத்தி நான்கு எம்எல்ஏக்களுக்கு ஏழு அமைச்சர்கள் வேண்டும். அதிர வைக்கும் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் கூட்டமைப்பு. தமிழ்நாடு ஆதிதிராவிடர் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் கருத்து கணிப்புகள் அனைத்தும் திமுகவிற்கு சாதகமாக உள்ளன. எனவே அமையப்போகும் திமுக ஆட்சியில் ஆதிதிராவிடர்கள் எனப்படும் பறையர் சமூகத்திற்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்கிட வேண்டும். நாற்பத்தி நான்கு எம்எல்ஏக்களுக்கு ஏழு அமைச்சர்கள் வரை பதவிகள் மற்றும் பொறுப்புகள் வழங்கிட வேண்டும். ஒரு கோடிக்கும் அதிகமான பிரதிநிதிகள் உள்ள எங்கள் சமூகத்திற்கு உரிய முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும். பட்டியல் இனத்தை விட்டு வெளியேற்றுங்கள் என கோரிக்கை வைப்பவர்களின் கோரிக்கையை ஏற்று அதற்கான இடஒதுக்கீட்டையும் எங்களுக்கு சேர்த்து வழங்க வேண்டும். அரக்கோணத்தில் நடைபெற்ற இரட்டை படுகொலைக்கு காரணமானவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.
கூட்டமைப்பு சார்பாக இங்கே மூணாவது முறையாக நடைபெற்று கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே மாநில அளவில் நாங்கள் chennai சென்று எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் சமர் எலெக்ஷனுக்கு முன்னாலே சமர்ப்பித்து வந்திருக்கின்றோம். குறிப்பாக நமது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களை நேரிலே சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளை சமர்ப்பித்தோம். அவரும் முடிந்த அளவுக்கு நாங்கள் இதை படித்து பார்த்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் செயல்முறைகள் செய்யப்படும் என்று ஒரு உறுதிமொழியை எங்களிடம் கூறியிருக்கின்றார்கள். அது சம்பந்தமாக இந்த கூட்டம் இருபதாம் தேதிக்கு மேல் இங்கே ஒரு முடிவெடுத்து மறுபடியும் chennai சென்று இப்பொழுது கருத்து கணிப்பின்படி திராவிட முன்னேற்றக் கழகம்தான் ஆட்சி அமைக்கும் என்ற ஒரு கரு கருத்து கணிப்பு இருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் எல்லா மாவட்டங்களிலிருந்தும் chennai சென்று எங்களுடைய கோரிக்கைகளை மீண்டும் வலியுறுத்த நாங்கள் தீர்மானம் செய்திருக்கின்றோம். அது சார்பாகத்தான் இந்த கூட்டம் நடைபெறுகின்றது. முக்கியமாக ஏற்கனவே நாங்கள் பதினாறு கோரிக்கைகளை அவர்களுக்காக அவர்களுக்கு சமர்ப்பித்திருக்கின்றோம். இப்பொழுது குறிப்பாக திராவிட முன்னேற்ற எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அதற்கு காரணம் நாங்கள் ஆதிதிராவிடர், பறையர்கள், வள்ளுவர்கள், சாம்பவர்கள் போன்ற எல்லோரையும் இணைத்து நாங்கள் ஒரு கூட்டமைப்பை அமர்த்தியிருக்கின்றோம். இது சம்பந்தமாக தமிழ்நாடு அளவிலே நாங்கள் ஒரு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் பேர்கள் நாங்கள் ஆதிதிராவிடர்கள் மக்கள் இருக்கின்றோம். அதே வேறஸ் அருந்ததியர்கள் இருபத்தி ஓரு லட்சம் பேர்கள் தான் இருக்கின்றார்கள்.
பள்ளர்கள் என்று சொல்லப்படுகின்ற இருக்கின்றார்கள். ஆனால் இதற்கு முன்னாலே பார்த்தோமேயானால் எங்களுக்கும் அவர்களுக்கும் இருந்த ஆட்சி செய்த கட்சி ஒரே ஒரு மந்திரிகள் தான் கொடுத்திருக்கின்றார்கள். அதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக ஆதிதிராவிடர் நலத்துறையை ஒரு பள்ளர் இனத்தைச் சேர்ந்த அவருக்குத்தான் அந்த ஆதிதிராவிடர் நலத்துறையை கொடுத்து அவர்கள் வந்து எங்களை புறக்கணித்து விட்டு எல்லா செயல்பாடுகளிலேயும் பள்ளர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்திருக்கின்றார்கள் என்பது எங்களுடைய எண்ணம். எண்ணமும் மட்டும்.